சமீப காலமாவே வன்முறை சம்பவங்களும் பாலியல் கொடூரங்களும் பெருகிட்டே வருது. அதிலும் சில காமவெறியர்கள் இறந்த சடலத்தை கூட விட்டு வைக்காம உடலுறவு கொள்ளும் பயங்கரங்கள் பெருகி வருது. பெரும்பாலும் வட மாநிலங்கள்ல இது போன்ற புகார்கள் அதிகரிச்சுட்டே வருது. இப்போ ஒரு வீடியோ இணையதளத்துல பரவி காண்போர அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. மத்திய பிரதேசத்துல புர்கான்பூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில ஏப்ரல் 18, 2024 தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் பிணவரையில பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சியில பதிவாயிருக்கு. சம்பவத்தன்று நீலேஷ் பில்லலா என்ற 25 வயது நபர் பிரேத பரிசோதனை மையத்திற்குள்ள நுழைஞ்சு அங்கிருந்த சடலத்தை ஸ்ட்ரெச்சர்ல இழுத்து ஒரு மூலைக்கு இழுத்துட்டு போயிருக்காரு. கேமராவின் பார்வை படாதவாறு அங்கு வைத்து அந்த சடலத்தை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. பிறகு சடலத்தை மீண்டும் ஸ்ட்ரெச்சரின் அருகில் வைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறி செல்கிறார். கக்னர் சமூக சுகாதார நிலையத்துல மார்ச்சுவரி ரூம்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த செயல் நடந்து பல மாதத்துக்கு அப்புறம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இப்போ அந்த நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.